கடகம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற புதன் பெயர்ச்சியின் காரணமாக புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனும் செவ்வாயும் மட்டுமிணையாமல் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குருவின் பார்வை மிகவும் பலமாக உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் மீது பலமாகப்படுகிறது என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான நல்லபல யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய புதன் செவ்வாய் மற்றும் குருவின் தொடர்பு காரணமாக குருமங்கள யோகமும் குருபுது யோகமும் பலமாக உருவாகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சப்தம பார்வை சுபபார்வை புதன் மற்றும் செவ்வாயின் மீது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் விழுவதால் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகி பணிகளை எளிதாக விரைவாக துல்லியமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தை கை நழுவவிடாமல் சிறப்பாக சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்லபல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த நேரத்தில் மிகவும் பலமாக புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மங்களகாரகன் சகோதரகாரகன் என மேலும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று தங்களுடைய ஏழாம் பார்வையால் செவ்வாயின் ஆட்சி வீட்டின் மீது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் விழுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று செவ்வாயின் சொந்த ராசியை பலமாக ராசிக்கு பத்தாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட எளிதான முறையில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தோஷமும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கப்படும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களை சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடத்தின் மீது புதன் மற்றும் செவ்வாயின் பார்வை அதீதமாக பதிவதால் தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த வளர்ச்சிகள் நிச்சயமாகவே உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைவாக கைகூடி வருவதற்காக அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை மதிநுட்பத்துடன் வீரத்துடன் விவேகத்துடன் அதிவிரைவாக மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக புதனும் செவ்வாயும் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய புது புது சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உருவாகிறது. இந்த நேரத்தில் உத்தியோகம் மாறுதல் வியாபாரம் மற்றும் தொழில் மாற்றுதல் என எல்லாவிதமான விஷயங்களும் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். புதிய வியாபாரம் புதிய தொழில் புதிய வேலைவாய்ப்பு என நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாகவே நிறைய உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. புதனும் செவ்வாயும் சுகஸ்தானத்தில் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் பணிச்சுமை அலைச்சல் அதிகரிக்கலாமென்றாலும் அதன் மூலமாக அபரிவிதமான ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் கிடைக்கக்கூடிய அமோகமான அபாரமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்விரீதியான விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். மாணவ மாணவிகள் தனித்திறமையை வளர்த்து கொண்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற முடியும். இந்த தருணத்தில் புதிதாக வியாபாரம் தொழில் துவங்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு புதிதாக தொழில் மற்றும் வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய விதத்தில் தொழில் மற்றும் ஜீவனஸ்தானத்தை பலமாக பார்க்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் உறுதி செய்கிறார்கள். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குருவின் பார்வை சுகஸ்தானத்திலும் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களின் மீதும் பலமாக பதிவதால் சுபநிகழ்வுகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக மகிழ்ச்சியாக தலைநிமிர்ந்து கௌரவத்துடன் வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு.
நீங்கள் திட்டமிடுவதை விட நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகளை உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய சந்திக்க முடியும். உங்களுக்கு இந்த நேரத்தில் எல்லா விதங்களிலும் புத்தியும் அறிவும் சக்தியும் அதிகரிப்பதால் எல்லா விதத்திலும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் யோகபலன்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக இருக்கும். நிரந்தர வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தரமான வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் என எல்லாமே நிச்சயமாக உங்களை தேடி வரும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை மதிக்காதவர்கள் முன் மிகச்சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் மிகவும் பலமாக அமைந்திருப்பதால் இனி நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இந்த தருணங்களில் உங்களுக்கு அமைகிறது. நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மனோகாரகரான சந்திரனுக்கு நண்பராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இன்னும் சொல்லப்போனால் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் ஒன்று சேரும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது விட பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்களையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கின்ற சந்திரனின் பார்வையில் புதனும் செவ்வாயும் நட்புகிரகங்களாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடகம் ராசிக்கு சாதகமான நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைய ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த தருணங்களில் உருவாக்கி கொடுக்கின்றன. உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு அபரிவிதமான சகாயமானவராக இருப்பவர்தான் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் விவேகத்தை வீரத்தை துணிச்சலை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. செவ்வாய் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் என்பது கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பகைவர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு துணிச்சலும் தைரியமும் வீரமும் நிறைந்த ஒன்றாக அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் புத்திக்கு அதிபதியான புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை துரத்தி அடிக்கக்கூடிய அளவிற்கு விவேகமும் சாதுரியமும் நிறைந்த ஒன்றாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களிலேயே ராஜகிரகமான சூரியனுக்கு மிகவும் பக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்ற அதிக ஒளி பொருந்திய கிரகமாக இருக்கக்கூடியவர் புதன். புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மங்களகாரகனான செவ்வாயுடன் சேர்க்கை பெறுகிறார். செவ்வாயை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணங்களில் புதனும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் எந்த விதமான சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெறுவதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் நல்லபல முன்னேற்றங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. நவக்கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுக்கு மிகவும் அருகாமையில் புதன் இருப்பது மட்டுமல்லாமல் புதன் வாரி வழங்கக்கூடிய அறிவு ஆற்றல் மதிநுட்பமென்பது மிகதுல்லியமாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். எனவேதான் புதன் கணிதம் வித்தை எண் கம்ப்யூட்டர் மீடியா ஜோதிடம் செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சு திறன் நகைச்சுவைதன்மை மற்றவர்களுக்கு அறிவுரைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய திறன் போன்ற எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் அள்ளிக் கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவில் தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் அபரிவிதமாக இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு விரையாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் சுபத்துவ பாதையில் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அறிவும் ஆற்றலும் சக்தியும் ஒன்று சேர்ந்து அபரிவிதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களை உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக தலைநிமிர்ந்து கௌரவத்துடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் புதனும் செவ்வாயும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவகிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறைந்து போகும்.